எங்க கூட்டணியில எங்க பிரச்சனை இருக்கு? எங்க கூட்டணி பலமா இருக்கு, வலிமையா இருக்கு. இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, இங்க இருந்து எதுவும் சேதாரம் இல்லை, சிதறலும் இல்லை. ஆனா அவங்க கூட்டணியில என்ன இருக்கு? அவங்க தான் சிதறி இருக்காங்க. எங்க கூட்டணி சிதறல.
திமுக கூட்டணிக்கு எதிரான வலுவான கூட்டணி அமைக்கிறதா எங்களோட நோக்கம்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறாரு. உங்க கூட்டணியில இன்னும் சில பிரச்சனை எல்லாம் இருக்கு, திமுக கூட்டணி சில பிரச்சனைகள்லாம் இருக்குன்ற மாதிரி அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு.
எங்க கூட்டணியில எங்க பிரச்சனை இருக்கு? எங்க கூட்டணி பலமா இருக்கு, வலிமையா இருக்கு. இந்தியா கூட்டணி என்பது ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி. இந்தியா டுடே கருத்து கணிப்பு பிரகாரம் மீண்டும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஏறக்குறைய 175 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றன. எங்களுடைய கணிப்பு 200 தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, இங்கிருந்து எதுவும் சேதாரம் இல்லை, சிதறலும் இல்லை. ஆனா அவங்க கூட்டணியில என்ன இருக்கு? தேமுதிக போன முறை யார் கூட இருந்தாங்க, இப்ப எங்க இருக்காங்க? ஓபிஎஸ் யார் கூட இருந்தாரு, இப்ப எங்க இருக்காங்க? பாட்டாளி மக்கள் கட்சி யார் கூட இருந்தாங்க, இப்ப எங்க இருக்காங்க? அவங்க தான் சதறி இருக்காங்க. எங்க கூட்டணி சதறல.
இந்த தேர்தலில் வந்து 4 கூட்டணியா, அதாவது 4 முனை போட்டி வரப்போவதா சொல்றாங்க.
முனை போட்டி
வழக்கமா திமுக, பிஜேபி, அதிமுக, விஜய் அண்ட் சீமான் சொல்றாங்க. 4 தனித்தனியா கூட்டணி. இதுல வந்து காங்கிரஸ், பிஜேபி, விஜய் இதெல்லாம் ஒரு காம்பினேஷனா வரப்போகுது ஒரு பேச்சும் வெளியில பேசிக்கிட்டாரு.
இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் நீங்க தான் புது செய்தி சொல்றீங்க. எங்க அகில இந்திய தலைமை
ஏன் அதை சொல்றாங்கன்னா, விஜய் வந்து யாருக்குமே அவ்வளோ ஆதரவு தெரிவித்து அந்த ராகுல் காந்தி வந்து அந்த வாக்கு
ராகுல் காந்தி எதிர்த்து பேசுகிறார்.
தலைவர் ராகுல் காந்தி எதிர்த்து யாரும் பேச முடியாது. அவர் ஜனநாயகவாதி. இந்தியாவில ஜனநாயகம் மலர வேண்டும், எல்லா மக்களுக்கும் அதிகாரம் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி. அவரை பத்தி எதிர்த்து பேசுவதற்கு எந்த சப்ஜெக்டும் கிடையாது.
பாராட்டு.
ஒருவேளை RSS BJP கூட உளமாற பேசுவார்களா என்று தெரியவில்லை. அரசியலுக்காக அவரை குற்றம் சாட்டி தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வைக்கின்ற விமர்சனங்களுக்கு பாஜகவால் RSS all பதில் சொல்ல முடியல.
இந்த தேர்தலில் எத்தனை கூட்டணி போட்டியிடும் நினைக்கிறீங்க? எத்தனை முறை?
இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இன்னும் பல கட்சிகள் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆஸ் it is திமுக தலைமையில தமிழ்நாட்டில் இருக்கு. நாங்க நாடாளுமன்றத்துல 100க்கு 100% வெற்றி பெற்ற மாநிலம் இது. இதையெல்லாம் முடிவு பண்ற அதிகாரங்களும் ஆலோசனைகளும் எங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழங்கும். இது வரைக்கும் நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு சொல்லல, சொல்லும் போது பார்ப்போம்.
எத்தனை முறை போட்டியா இருக்கும் உங்களோட அனுபவத்துல?
எனக்கு தெரிஞ்ச 4 முனை போட்டி தான் இருக்கு.
உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் சிபிஎம்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வைகோ உட்பட நாங்க 15 தொகுதி கேட்போம், கூடுதலா தொகுதி கேட்டா என்ன தப்பு அப்படின்லாம் பேசுறாங்க. காங்கிரஸ் என்ன மாதிரி நிலை?
அவங்க மாநில கட்சிகள் அவங்க எவ்வளவு வேணாலும் வாயில வந்ததெல்லாம் கேட்கலாம். இப்போ நாங்க என்ன, எங்க அகில இந்திய தலைமை எங்களுக்கு வழிகாட்டும், எத்தனை தொகுதி கேட்கணும், எத்தனை இடங்கள்ல போட்டியிடணும். அது மாதிரி தேர்தல் நேரத்துல அவங்க எங்களுக்கு அறிவுரை வழங்குவாங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் இதுக்கு முழு வழிகாட்டுதலும் வழங்கும்.
டிடிவி என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து இந்த தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு, ஆளுங்கட்சிக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாருன்னு சொல்றாங்க. அந்த நிலைமை தான் இருக்கா விஜய்? எப்படி பாக்குறீங்க?
தெரியல, எனக்கு அதை பத்தி ஒன்றும் சொல்றதுக்கு ஐடியா இல்லை.
இல்ல சில கருத்து
அவருடைய கருத்து அவர் சொல்றாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணி ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு, பலமா இருக்கு.
இல்ல, அவர் வலுவா இருக்காரான்னு கேள்வி.
யாரு அது?
விஜய் வலுவா இருக்காரா, வலுவா வருகிறாரா?
நம்ம பிறர் கட்சியை பத்தி நம்ம ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு இல்லை. நாங்க வலிமையா இருக்கோம். Thank you.